My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து இப்போ நான் வந்து தைச்சிட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், லைனிங் ப்ளவுஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ கை ஜாயின் பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்குள் பகுதியில் வரக்கூடிய அந்த ஜாயிண்ட்டு கையில் வரக்கூடியதும் பாடி மெஷர்மெண்ட்டில் வரக்கூடியதும் பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து வர்றதில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒரே தாள வர மாதிரி எப்படி வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் கட்டிங்கினுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். அதை பார்க்குறவங்க இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அந்த ப்ளவுஸ் தான் இது. இப்போ இதுக்கு நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் நம்ம வந்து அளவு வந்து செக் பண்ணணும். அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கை ஆமோல் ரவுண்ட் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸ்லீவோட சென்டர் பகுதி இதுதான். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை ஆமோல் ரவுண்ட் வந்து கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த தையல் வந்து வரத்தாலும் நம்ம வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். இதை விட ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து கை வந்து லூஸ் விட்டு தான் தைப்போம். ஆனால் பாடி மெஷர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி தைப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து சிங்க் ஆகும்போது இந்த கால் இன்ச்சு நம்ம வந்து சேர்த்து மார்க் பண்ணாதான் நமக்கு வந்து இந்த கை வந்து இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா வரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு நான் வந்து சேர்த்தி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது கையில் மார்க் பண்ணும்போது மட்டும் இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் அளவு நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹூக்ஸ் பெட்டி வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுடலாம். இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த செஸ்ட் அளவு வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கணும். கிராஸ் பீஸ்ன்றதுனால நல்லா இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா இழுத்து பிடிச்சி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை நம்ம வச்சு பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒன்றா வச்சு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு நமக்கு வந்து கேப் இருக்குது. அதாவது இந்த ப்ளவுஸ் நான் வந்து கட் பண்ணும்போதே சொல்லியிருக்கிறேன். அதாவது கை ஆமோல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி கட் பண்ணுங்க, கை வந்து ஜாயின் பண்ணும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம கட் பண்ணும்போதே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு நமக்கு வந்து கம்மியாக வருது. இப்போது இதை நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது கை வந்து வெளியே போகும், துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெளியே போகும். இப்போ இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒன்றா வரணும். இந்த ரெண்டு மார்க்கும் ஒன்றா வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி நம்ம வந்து கட் பண்ணணும். கை ஆமோல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இறக்கி கட் பண்ணாங்கன்னா இப்படி வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் ஒன்றா வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இன்ச்சு கேப் இருந்தால் அதில் பாதி அரை இன்ச்சு தான் வந்து கட் பண்ணணும். ஏன்னா ரெண்டு பக்கம் நம்ம வந்து கவுண்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கம் தான் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணல. இப்போ இது எப்படி ஜாயின் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது பேக் சைடு வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இப்போ இந்த பக்கம் இருக்கிறத அந்த பக்கம் நம்ம எவ்வளோ வச்சுருக்கிறோமோ, அதாவது நமக்கு சென்டரில் எந்த அளவுக்கு வேணுமோ அதே அளவுக்கு கரெக்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது சைடில் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு நம்ம அளந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் மிச்சமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் வரும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தையல் போட்டோங்கன்னா ரெண்டும் ஒரே அளவுக்கு வரும். நான் தையல் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தையல் போட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இப்போ பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடமும் இந்த ஜாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்றா வரணும். இந்த டாட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே தாள வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சென்டரும் கரெக்டாக வரணும், பேக்கில் பிடிச்சிங்கிற டாட்டும் கரெக்டாக வரணும், சைடில் பிடிக்கக்கூடிய ஜாயிண்ட்டும் கரெக்டாக வரணும், இந்த ஹூக்ஸ் பட்டி ஆங்கிள் பட்டி வரக்கூடிய தாளையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரணும். இந்த மாதிரி வரணும்னா இப்போ நான் செக் பண்ண மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்து தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போது இந்த இடத்துல நான் வந்து அரை இன்ச்சு நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கோடு போட்டு தான் வந்து கை ஆமோல் ரவுண்ட் வந்து கட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி மார்க் போட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து ரவுண்ட் பண்ணி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு தான் கட் பண்ணோம். கரெக்டாக இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த ரவுண்டு எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பாடி மெஷர்மெண்ட்லேயும் கரெக்டாக வருது. இந்த ஜாயிண்ட் ரெண்டும் பாருங்கள் ஒரே தாளம் நமக்கு வந்து வரும். இப்போது இந்த ரவுண்டு நம்ம வந்து இப்போ தோராயமாக கட் பண்ணோம். இந்த ரவுண்டு இப்போ கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து ஒரு முறை செக் பண்ணணும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியும் நமக்கு இதில் எவ்வளோ பெண்டு இருக்குன்னு பாருங்கள். பெண்டு இருக்குன்றது நமக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது மார்க் போட்டு கட் பண்ணுறதுக்கும் தச்சு பின்னாடி கட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து ரவுண்ட் பண்ணணும். கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு முறை வந்து இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட், இந்த ஷோல்டர் பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வரக்கூடிய தாவில் இந்த இடத்துல லேசாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு வரணும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு வரணும். இப்படி மேலே தூக்கின மாதிரி வரக்கூடாது, கீழ் பக்கம் இறங்குன மாதிரி வரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து சரியாக வந்து பொருந்தும். இப்படி மேலே தூக்கின மாதிரி வரக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல் ரவுண்டு நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி கீழ் ரவுண்டும் பாருங்கள், கீழ் ரவுண்டும் லேசாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பெண்டு வரணும்.
கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே இந்த மாதிரி ஒரு மாதிரி செக் பண்ணிங்க. அதாவது இந்த சைடில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டும் இந்த ஷோல்டரும் ஜாயிண்ட்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெண்டு வந்து லேசாக வந்து மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டுமே வந்து வரணும். அப்படி வந்துச்சுனாக்கா உங்களுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த we shape வந்து தையல் வராமல் நேராக வரும். இந்த ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து கையும் வந்து பொருந்தும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நேர் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு பார்க்கணும். இப்படி வச்சு பார்க்கும்போது இதில் ஏதாவது பெண்டு இருந்தால் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து மேலே வந்து ரவுண்ட் பண்ணதுனால இந்த கை ரவுண்ட் பண்ணுறதால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கால் இன்ச்சு வந்து கவர் தட்டு மாதிரி நம்ம எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட்லேயும் நமக்கு வந்து வரும். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தச்சு பின்னாடி எப்படி சார் கை ஆமோல் ரவுண்டு வந்து கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி தான் வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அதாவது ஒரு இன்ச்சு கேப் இருந்துச்சு, அரை இன்ச்சு தான் இறக்கி கட் பண்ணேன். அரை இன்ச்சுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். வேணா நான் வந்து இதை பிரித்து கூட காட்டுறேன் பாருங்கள். இந்த ரவுண்ட் ஷேப் பாருங்கள். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அழகாக நமக்கு வந்து வரும். இப்போ நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே இது லைனிங் துணின்றதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு தையல் ஒன்று நம்ம வந்து போட்டுறணும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு கிராஸ் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி ஜங்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா புட்டுன்னு வந்து தூக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுறணும். இப்போ அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கை ரவுண்டுக்கு வந்து தையல் போட்டோம். இப்போ தையல் போட்ட பின்னாடி ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு வந்து செக் பண்ணணும். ஏன்னா இந்த ரவுண்டு வந்து தையல் போட்ட பிறகு எங்கேயாவது பெண்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கை ரவுண்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ரெண்டு அளவும் பாருங்கள், வச்சு பார்க்கலாம், கரெக்டாக இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ சென்டர்லேருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பார்க்கலாம் கரெக்டாக வந்து வருதான்னு. சும்மா தைக்காததுக்கு முன்னே நம்ம பார்த்தீங்கன்னா வச்சு பார்க்கலாம், கரெக்டாக நமக்கு வந்து வருது.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இந்த பக்கமும் பாருங்கள், ஒரு நூல் கூட மிச்சமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை. அதேமாதிரி பாருங்கள், இந்த பக்கமும் கரெக்டாக ஒரு நூல் கூட மிச்சமாகவும் இல்லை, கம்மியாக இல்லை. கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணி இப்போ கை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஒரே தையல் தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேல் பக்கம் வந்து பார்க்கலாம். இந்த கை ரவுண்டு பாருங்கள், அழகாக நமக்கு வந்து ரவுண்டாக வந்து மேல் பக்கம் வந்துருக்குது. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு அக்குள் பகுதி நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே தாவில் வரும். ஏன்னா இது ரெண்டும் கரெக்டாக வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆச்சுனாவே கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையலும் நமக்கு வந்து நேராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மார்க் நமக்கு ஒரே நேராக வருது. கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டர் வருது. அந்த கேப் வந்து பாருங்கள், கீழேருந்து ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக நமக்கு வருது. இந்த கையினுடைய அளவுக்கும் நமக்கு மார்க் போடும்போது கரெக்டாக தான் வருது. இப்படியே நம்ம வந்து தையல் போடும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாயிண்ட் ரெண்டும் ஒன்றா வரும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த கை ஆமோல் இறக்கத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக கட் பண்ணி நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது நம்ம வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் மட்டும்தான் கட் பண்ணி கை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இதே அளவுக்கு அந்த பக்கம் நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணி நம்ம வந்து ரவுண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தனித்தனியாக வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் ஆரம்பத்தில் கஷ்டமாக தெரியும். ஆனால் பழகிட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இந்த ப்ளவுஸ் கட்டிங்கோட வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க் டச் பண்ணி அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு ஒரு பயனுள்ள வீடியோ வந்துருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.